கடுமையாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் மாணவரின் வழிகாட்டியாக செயல்பட்டு ஒருங்கிணைக்கும் எங்கள் மாவட்ட மாணவர் மாநில மாணவரணி செயலாளர் அண்ணன் எழிலரசன் அவர்களே, கழகத்தின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அண்ணன் அவர்களே, பூச்சி முருகன் அண்ணன் அவர்களே, இங்கே மேடையில் இருக்கும் சமூக செயல்பாட்டாளர் தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். மூணே மூணு செய்தி தான். போராட்ட களம். தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகம் நீட்டினால் என்னென்ன பாதிப்புகள் வரும்னு முன்கூட்டி சொன்னது இன்னைக்கு அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வே ஒரு மோசடி தேர்வு. வெறும் கோச்சிங் மாஃபியா மட்டும்தான் பல கோடி ரூபாய் சம்பாதிப்பாங்க சொன்னாங்க. நாங்க முன்னுக்கூட்டியே சொன்னது இன்னைக்கு உண்மையாச்சு. இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல எல்லா கோச்சிங் சென்டரும் அவங்கள வந்து என்லிஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்ப வெறும் கோச்சிங் மாஃபியாவை மட்டுமே பாதுகாப்புக்காக உண்டான அமைப்பு தான் national testing agency. Coaching centre நடத்துறவர்களுக்கும் corporate coaching centre நடத்துறவர்களுக்கும் national testing ஏஜென்சிஸ்க்கும் உள்ள கள்ள உறவுனால் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மட்டுமில்ல, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாணவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளாங்க. இவ்வளவு பேசுறாங்க. நேத்து நம் தமிழ்நாட்டு முதல்வர் மாநில கல்விக் கொள்கையை வந்து அரசின் சார்பாக வெளியிட்டார். அந்த மாநில கல்விக் கொள்கையில தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு தெளிவா என்ன சொல்லுதுன்னா, எல்லா கோச்சிங் வகுப்பறைகளும் தனியார் கோச்சிங் வகுப்பறைகளை வந்து மூட வேண்டும் என்று தைரியமாக பரிந்துரை பண்ணது தமிழ்நாடு அரசு. இதை சொல்றதுக்கு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிஸ்க்கு தைரியம் இருக்கா? இதை சொல்றதுக்கு பார்லிமெண்டத்தில் இருக்கிற பாஜக ஆட்சி செய்யும் அமைச்சர்களுக்கு தைரியம் இருக்கா? மோடி அவர்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களுக்கு தைரியம் இருந்தா அனைத்து தனியார் கோச்சிங் கிளாஸஸையும் நாங்க தடை செய்வோம் என்று சொல்லத்துக்கு தைரியம் இருக்கா எங்களை மாதிரின்னு கேட்கிறேன். அப்ப தைரியம் இல்லைன்னா அப்ப என்ன புரியுதுன்னா, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கும் பல்வேறு கோடிக்கணக்கில் செலவு பண்ற கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு மாணவர்களோட பயிற்சியை விற்பனையாக்கி வியாபாரமாக்கிய கோச்சிங் மாஃபியாக்களுக்கும் உள்ள தொடர்பு தான் வெளிப்பாடு தான் இந்த வெளிப்பாடு. எனவே தோழர்களே, நம் சமூக நீதிக்காக போராடுறோம், மாநில உரிமைகளுக்காக போராடுறோம். நீட் சமூக நீதிக்கு எதிர்ப்பானது, மாநில உரிமைக்கு எதிர்க்கு, அது தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு பல்வேறு மாநிலத்தில் இருக்கிற அனைத்து முதல்வர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஏன் பாஜக கூட்டணியில் இருக்கிற மகாராஷ்டிரால இருக்கிற கட்சி சொல்லுது, பீகார்ல தீர்மானம் போட்டிருக்காங்க. இப்ப எல்லாரும் சேர்ந்து பார்லிமெண்டத்துல டிபேட்காக ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. இன்னும் எல்லாரும் பேச போறாங்கன்னா, எங்க இளம் தலைவர் இளைஞரணி செயலாளர் சட்டமன்றத்துல டிராவிடியன் அல்காரிதம் பத்தி பேசினார்லே, டிராவிடியன் அல்காரிதம் தான் இந்தியாவோட அல்காரிதம். அந்த இந்தியாவோட அல்காரிதம் தான் எல்லா வகையான நுழைவுத் தேர்வையும் ரத்து செய்வதற்கான போராட்ட முறை இன்னைக்கு இந்தியா முழுக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காக தான், அதன் தொடக்க புள்ளிக்காக தான் இன்று போராட்ட களத்தில் மாநில உரிமைகளை பாதுகாக்க நீட் விலக்கை பெற ஜனாதிபதி ஒப்புதல் பெற இன்னைக்கு களமமைக்குது மாணவர் அணி. அந்த மாணவர் அணியின் தோளோடு தோளாக மருத்துவர் அணி என்றும் செயல்படும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.